மே ஒன்று தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் கிழக்கு மாவட்டம் தொழிலாளர் அணி சார்பாக பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மே ஒன்று தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு கோவை வரதராஜபுரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் கிழக்கு மாவட்டம் தொழிலாளர் அணி சார்பாக ஐம்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தொழிலாளர் அணி அமைப்பாளர் தளபதி தமிழ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ், தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் அப்பா ஏ பார்த்திபன் ஆகியோர் சிற்றின்ப விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆட்டோவில் சிறிது தூரம் ஊர்வலமாக சென்றனர். இதுகுறித்து மாவட்ட செயலாளர் யுவராஜ் கூறுகையில், தளபதியாரின் உத்தரவின் பேரிலும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனையின் பேரிலும் மே ஒன்று தொழிலாளர்கள் தினத்தை நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கொண்டாடி வருகிறோம். கோவையில் கிழக்கு மாவட்டம் சார்பாக ஐம்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடுகிறோம். தலைவர் தளபதியார் அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உறுதுணையாக இருப்பார். தமிழக வெற்றிக் கழகமும் உறுதுணையாகவே இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் அணிக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தொழிலாளர் அணி அமைப்பாளர் தளபதி தமிழ் மற்றும் ஸ்ரீதர், சௌஜித் அசார், வினோத், ராஜன், ராகவேந்திரன், சுப்பிரமணி, சுரேஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், மாவட்ட மற்றும் பகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.